நடக்கிற first round match Virat boys versus Vannarapatty. இந்த மேட்ச் நாலு ஓவர். ஸோ விராட் பாய்ஸ் அவங்கள பற்றி சொல்லணும்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் கரம்பக்குடி ஏரியாவில் இருக்க நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளையாடக்கூடிய ஒரு டீம். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் ஒயிட் கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் Udaya. First power play one and only power play ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ண மகேஷ். ஸ்ட்ரைக்கில் white Karthi first one. First பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே கண்டிப்பாக ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணும். எஸ், இந்த மேட்சோட ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே கீப்பரால் கேரி பண்ண முடியல. பின்னாடியே ஃபீல்டர் குகன் விரட்டி போய்க்கிருக்காரு. சரியான பாஸாக நல்ல ஃபீல்டிங் பட் விரட்டி ஆல்மோஸ்ட் போய் பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு குகன் அவரோட எஃபர்ட்டில் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை அகைன் ஸ்கொயர் லெக்கில் குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. முதல் மூணு பால்ல ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு ஒயிட்டு கார்த்தி. ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டரை வச்சுட்டாங்க. சுற்றிக்கிட்டும் நல்லா ஆடுவார் ஒயிட்டு கார்த்தி. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே தூக்கி விட்டுருக்காரு. அங்கே நாகராஜ் விரட்டி பார்த்தாரு, கேட்சை பிடிக்க முடியல. ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த உதயா இப்போ ஸ்ட்ரைக்கில் அவர் மீட் பண்ணுறா ஃபர்ஸ்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடியே போனார் கண்ணன். நல்ல டேக்கன், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ரன்னிங் கேட்சை ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு மகேஷ். நல்ல கம்பேக். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் நியூ பேட்ஸ்மேனா வளர்த்துறக்கோட்டை கார்த்தி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. பால் படலைன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு மகேஷ். ஒரு பட another one youngster Prasanna. First பாலே சுச்சிகிர் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே பவுண்டரி கண்டிப்பாக போயிருன்னு நினைக்கிறேன். ஈவனான அவுட்ஃபீல்டு. எஸ், இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு white Karthi. Second one again சுச்சிக்கிட்டு இந்த முறையை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இதுவும் பவுண்டரி போயிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் சுச்சிக்கிட்டு நல்லா ஆடுவார் கார்த்தி அப்படிங்கிறத. ஸோ நல்லா பேஸ் போட பவுலருக்கு எகைன்ஸாக நல்லா அடிக்கிறருக்காரு. அகைன் சுச்சிக்கிட்டுக்கு ஃபீல்டர் வைக்கல, எப்படி போடுறாரு அப்படின்னு பார்க்கலாம். பிரசன்னா தேர்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் பவு ஆளுக்கு வந்துடுறான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்ட்ரியான்னு பார்த்தா சூப்பரான ஃபீல்டிங். அப்புறம் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு யங்ஸ்டர். ரெண்டு ரன் விட்டாங்க. பால் ஒரு ஸ்டெப்னோ. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் கார்த்தி. இந்த முறை ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. கேப்பில் தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. ஆறா பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க ஃபீல்டர்ஸ். இந்த ஓவரில் வர்ற மூணாவது பவுண்ட்ரி. நம்ம பால் கார்ட் சேஞ்ச் பண்ணிட்டாரு. ஸோ ஃப்ரீ ஹிட் பாலுக்கு கார்ட் சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால நோ பால் சொல்லியிருக்காங்க. ஸோ கமெண்டில் சொல்லுங்கள். இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. ஒரு நிமிஷம் ஒயிட் கார்த்தி வெயிட் பண்ணார். அங்கே நல்ல டேக்கன் முத்து பிடிச்சிருந்தாரு சப்ஸ்டியூட் ஃபீல்டரா. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடியே விரட்டி போய்க்கிருக்காரு கண்ணா. பாலை பிடிக்க முடியல. ரெண்டு ரன் அவுட் ஆகுது.
Next one இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு கார்த்தி. பேட்ல இருந்து வர முதல் ஆறு. அவளோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்லாட் வந்திருக்காரு. பட் அந்த அளவு டிராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு கார்த்தி. அவரோட விக்கெட்டையும் இங்கே பிடிச்சிட்டாங்க. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க வண்ணாரப்பட்டி. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மகேஷ். சைக்கிள் நல்லா ஆடி இருக்க பேட்ஸ்மேன் ஒயிட்டு கார்த்தி. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியான்னு பார்த்தா பால் புல்லுல குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு, ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த புல்லு தேக்கலனா கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்கும். இங்கே மூன்று ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. நாலாவது ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும். போடலை, ஸ்டாப் ஆயிட்டாங்க. மூணு ரன். பாலோட செகண்ட் ஒன் சக்தி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரசன்னா இருந்தார். இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விலகுனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. பின்னாடியே குகன் இருந்தார். நல்ல ஸ்டாப். டேரக்ட் ஹீட்டான்னு பார்த்தா டாட் பால் கொடுத்துருக்காங்க. நல்ல கம்பேக் பவுலர், தெளிவான இடத்துல போட்டிருக்காரு விலகி போனதை பார்த்து. தேர்ட் ஒன் இந்த முறை ஒட்டச்சு போட்ட பால அங்கே ஃபீல்டர் இருக்கார். ஆனாலும் நல்ல த்ரோவாக இருந்தால் ஒரு ரனுக்கான சான்ஸாக தான் இருக்கும். எக்ஸலண்டான த்ரோ. ஸோ த்ரோவை பார்த்தே ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒட்டச்சு போட்டிருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு நாகராஜ். அவரை தேடியே போச்சுன்னு சொல்லலாம். இந்த பக்கம் குத்தி பால் ரெண்டு ரன்னு ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. காலில் பட்டு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு மகேஷ். மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க வண்ணாரப்பட்டி. ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துட்டு போய்க்கிருக்காரு கார்த்தி, ஒயிட் கார்த்தி. நாலாவது ஒரு பட கண்ணா. ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டுருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் இருக்காரு நாகராஜ். விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ஸோ த்ரோவை தெளிவாக அடிச்சிருந்தாலும் இங்கே ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க. செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்பின் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கண்ணா. தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்பின் வேரியேஷன் கேட்சை பிடிச்சிருக்காரு கீப்பர். விக்கெட்டா என்னன்னு பார்த்தா அம்பே டிஸ்கஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு டிஸ்கஷன் போய்க்கிட்டு இருக்கு. Not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒட்டச்சு போட்ட பாலை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார், பட் ட்ரா பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க. இங்கே மூணாவது ரனுக்கான ட்ரையாக கூட இருக்கும். சக்தி எப்பயுமே சக்திமான் மாதிரி பறந்து வருவார் ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும். மூன்று ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். கண்ணா இதுக்கு முன்னாடி ஒரு கேட்சை பிடிச்சிருந்தாரு. இந்த முறையும் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அவர் பிடிக்கிற இரண்டாவது விக்கெட். பட் பவுலிங் போட்டு அவர் எடுக்கிற first wicket. Last one more பாலை சந்திக்க செக். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ரொம்ப லாங் டாடாக இருந்தார்.
நல்ல த்ரோ அடிச்சாரு. அம்பேர்ஸ் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நாலு ஓவருக்கு ஐம்பது அடிச்சிருக்காங்க வண்ணாரப்பட்டி. ஐம்பத்தி ஒன்று target from Panduvakottai Virat boys. சொன்னா ஸ்ட்ரைக்கில் அஜய், நான் ஸ்ட்ரைக்கில் நாகராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா சேக். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. பவுண்டரி போகுதான்னு பார்த்தா குமரேசன் விரட்டி போயிட்டாரு. மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு, பட் பவுண்டரி போகலன்னு நினைக்கிறேன். அவன் பவுண்டரி கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அடிச்சு பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காரு பந்தவாக்கோட்டைக்காக அஜய். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டு வந்துச்சு. விக்கெட் கன்சிடர் ஆகலை. Dot ball. Third one குயிக்கரான delivery. Again ஒரு டாட் பாலான்னு பார்த்தா எஸ், பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சேக். ஃபோர்த் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அலட்சியமாக அடிக்கப்பட்ட ஆறுன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பவுண்டரியை போலவே ஃபர்ஸ்ட் சிக்ஸையும் செகண்ட் இன்னிங்ஸில் பதிவு பண்ணியிருக்காரு அஜய். அதே லாஸ்ட் பால் ஒரு கால் வந்துச்சு, அதை அட்டன் பண்ணிட்டு திருப்பி வர்றதுக்குள்ளே பால் போட்டாங்க. ஸோ லேட் ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தார் அஜய். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கார்த்தி பின்னாடியே போறாரு. குமரேசனும் பாலுக்கு வந்திருக்காங்க. மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்க. எஸ், ஓட்டாங்க ரெண்டு ரன். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். ஒரு ஸ்லோயரை கணித்து அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காரு சக்தி. குயிக்கரான த்ரோ. இந்த பால் ஒரு ரன்னோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதல் ஓவருக்கு அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாங்க பந்துவாக்கோட்டை அப்படின்னு தான் சொல்லணும். பதிமூணு அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ஓவர் போட ஒயிட் கார்த்தி பேட்டிங் நல்லா அடி கொடுத்திருந்தாரு. பவுலிங்ல என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. Not out சொல்லியிருக்காங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஒயிட் கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கிட்டு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே சேக் இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஃபீலிங். இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை சுற்றிக்கிட்டு திரும்ப பார்த்தாரு. திருமண பக்கமே போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை சப்போர்ட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு. லேப்டாப் ஷாட் அங்கே சேக் இருக்காரு. நல்ல கேட்சை பிடிச்சிருந்தாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த முறை ரெண்டு பால் சாரி ரெண்டு ரன் ப்ளஸ் நோ பாலுக்கு ஒரு ரன், மொத்தமாக மூணு ரன் பால் எதுவும் போடாமல் ஆட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒன் நம்ம சப்போர்ட் பண்ணி லாங் ஆஃப்ல தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஆளே இல்லை, ஒன் பவுன்ஸில் பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஒன் மோர் நம்ம சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம். புயல் வேகத்தில் போய்க்கிருக்காரு அந்த ஃபீல்டர். சூப்பரான ஸ்டாப் ஃபீல்டர். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. ஸோ இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றி கொடுத்துட்டாரு நாகராஜ் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க விராட் பாய்ஸ் பந்துவாக்கோட்டை. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சேக். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. டாட் பாலோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல அங்கே ஃபீல்டர் இருந்தார், பின்னாடியே தாண்டி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். சிக்ஸ் கொடுத்துட்டாங்க. லைன் நம்பர் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபீலிங் பட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஸோ உள்ளே வந்து ஸ்லாட்டில் போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
Up to போயிட்டாரு. இந்த முறை நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல. அங்கே கார்த்தி விரட்டி வந்துருக்காரு. கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அஜய் அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிருக்காங்க. போன பால் ஆறு அடிச்ச பேட்ஸ்மேன் பேட்ஸ்மேனா லெஃப்ட் சரவணன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் சக்தி இருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. கேட்ச் பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க தான் பார்ப்பாங்க. அங்கே ரெண்டு ரன் ஓடிடுவாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரியே போயிருச்சு. ஸோ மேட்ச்சில் சைஸாக ஒரு மொமெண்டம் ஏற்படுது. விட்டு பிடிக்க பார்த்து அது லக்கிலி இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு. ஸோ மேட்சை ஒரு முனையில் அஜயை தொடர்ந்து ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காரு இங்கே நாகராஜ். போன பால் கார்டு சொல்லலை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நோ பால் சொல்லியிருக்காங்க. ஸோ மேட்சை ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க பந்துவாக்கோட்டை விராட் பாய்ஸ். ஸோ ரிமினி இருக்க பாலை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். நாகராஜ் ரிமினி இருக்க எட்டுக்கு பத்து. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுது. இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. கேப்ல கேட்ச் பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. இங்கே ரெண்டு ரன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நல்ல த்ரோ. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இருக்க ஏழு பாலுக்கு எட்டு. மேட்சை ப்ரெஷருக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. சு சுற்றி திரும்பினாரு. நல்ல கீப்பிங் தெளிவாக பிடிச்சிருக்காரு. பழனி இந்த பேஸை எப்படி பிடிச்சாருன்னு தெரில. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஓவரையும் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பந்துவாக்கோட்டை இருக்க ஆறு பாலுக்கு எட்டு அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட உதயா ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டிருக்காரு. அங்கே பிகைன் த ஸ்டம்பில் கண்டிப்பாக பாலை குத்த விட்டா ரெண்டு ரன்னாவது ஓடி எடுத்துருவாங்க. அங்கே ஒயிட்டு கார்த்தி வந்திருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. இங்கே மூணாவது ரனுக்கான சான்ஸ் பார்த்தா நாகராஜ் கால் பண்ணியிருக்காரு. ஓட்டாங்க மூணு ரன். ஸோ தெளிவாக கால் பண்ணி ஓடி இருக்காரு நாகராஜ். ஓட வேண்டிய ரன்னை ஓடி எடுத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன். பாலோட செகண்ட் ஒன். இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. ஆளே இல்லை. அங்கே பவுண்டரி போயிடுச்சு. இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை டைப் பண்றாங்க Panduakottai Virat boys. One more to win. மேட்சை ஒரு பக்கமாக யங்ஸ்டர்ஸ் டீம் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வெற்றியின் விளிம்பில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை தட்டி விட்டு ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிக்கிறாங்களா? இங்கே அடிச்சு பார்த்தாங்க. அம்பேர் not out கொடுத்துருக்காங்க. Not out இருந்தால் இந்த ரன் வின்னிங் ரன்னாகவும் இருக்கும். யங்ஸ்டர்ஸ் டீம் இங்கே நல்ல டீமுக்கு எகைன்ஸ்டாக நல்லா விளாண்டு மேட்சையும் வின் பண்ணியிருக்காங்க. இன்னைய டேவில் இரண்டாம் அணியாக இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க பந்துவாக்கோட்டை விராட் பாய்ஸ். அங்கே கேப்டன் குகன் ஓடி வந்துருக்காரு செலிப்ரேட் பண்ண. ஸோ மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போயிருக்காரு நாகராஜ்.